om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது எந்த விஷயம் நடக்கணும்னு மனசில் நினச்சிக்கிட்டு அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ, அதைத்தான் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ மனசில் எதை நினச்சிக்கிட்டு இது நல்லபடியாக நடக்கணுமேனு பறித்து வச்சுக்கிட்டு இருக்கியோ, அதை உனக்கு நடத்தி முடித்து கொடுக்க நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. நீ செஞ்ச பல முயற்சிகளில் சில விஷயங்கள் வெற்றி பெற்றிருக்கு, சில முயற்சிகளில் தோல்வியை பெற்றிருக்கிறாய். அதுக்காக தோல்வியடைந்த விஷயங்கள் எல்லாம் இனி நடக்காமல் போய்விடுமா என்ன? நிச்சயமாக உன் விருப்பத்தை நான் நிறைவேற்ற தான் போறேன். நீ செஞ்ச முயற்சிகளுக்கேற்ற முன்னேற்றத்தையும் உன் வாழ்வில் நான் உருவாக்குவேன் என் செல்வமே. எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் அடுத்தவரையே எதிர்பார்த்து வாழ்ந்திருக்காதே. ஏன்னா அடுத்தவர் கையை நம்பி வாழும் என் வாழ்க்கை என்பது நரகமான வாழ்க்கை அல்லவா? அப்படிப்பட்ட நரக வாழ்க்கை உனக்கு வேணாம். முடிஞ்சா உன்னுடைய திறமைகளை அதிகரிச்சுக்கிட்டு உனக்குன்னு ஒரு சம்பாத்தியத்தை வச்சுக்கோ. அது காலாகாலத்திற்கும் உன்னை சந்தோஷமாய் வாழ வைக்கும். அப்படி என்னால் சம்பாதிக்க முடியலன்னு நீ நினைச்சாலும் உனக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானம் கிடைக்குதுன்னா அதை சேமித்து மிக சிக்கனமாக செலவு செஞ்சு உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நிம்மதியாய் வைத்துக்கொள் என் செல்வமே. நீ எப்போதும் வெற்றியோ தோல்வியோ எதை அடைந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய ஆளாக இருந்தால் அது உன்னை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும். ஒருபோதும் முயற்சி செய்ய தயங்காதே. உன் வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உனக்கான வெற்றியாய் மாறும் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உன் வாழ்க்கை பயணத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாறு. ஒருத்தரை ஏமாத்துறதுனால நீ புத்திசாலி நினைச்சிட வேண்டாம் என் செல்வமே. ஒருவர் உன் மீது வைக்கும் நம்பிக்கையை ஏமாற்றிய நீதான் அங்கு முட்டாளாக போகிறாய். ஏன்னா என் அன்பு பிள்ளைகள் எல்லாரையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். யாராவது ஒருவர் அடுத்தவருக்கு துரோகம் செஞ்சு நம்ம நல்லா வாழ்ந்துடலாம்னு நினச்சா அதை நான் அப்படியே நிரந்தரமாக விட்டு வைக்க மாட்டேன். உன் வாழ்க்கையிலே அப்படி ஒரு சிலர் உன்னை ஏமாற்றி உனக்கு துரோகம் செஞ்சதும் உன் மனதை கஷ்டப்படுத்தியதும் எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட மனக்கசப்பையும் மன வருத்தத்தையும் உனக்கு கொடுத்தவர்கள் இப்போது எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாக போறாங்கன்றத நீ சீக்கிரமாக பார்க்கத்தான் போகிறாய் என் செல்வமே. ஒரு சிலரை மனக்கசப்போடு கையாள்வதை காட்டிலும் அவர்களை விட்டு விலகி போறது தான் உனக்கு நல்லது. ஏன்னா அவங்க உன்னை புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. நீ என்ன சொன்னாலும் அதில் ஏதாவது ஒரு குறை சொல்லி உன்னை குற்றம் சாட்டுவதிலேயே குறியாக இருக்கும்போது நீ ஏன் அவர்கள் அருகிலேயே இருந்து கஷ்டப்படணும்? நீ கஷ்டப்படும் போது உதவி செய்யாத யாரும் அதுக்கப்புறம் நீ சோர்ந்து மூழ்கி கிடக்கும்போது, படுக்கையில் கிடக்கும்போது வந்து என்னாச்சு ஏதாச்சும் நலம் விசாரிச்சா அதில் எதுவும் புண்ணியம் இல்லை தானே. நடக்கும்போது கிடைக்காத அந்த செருப்பு படுக்கையில் கிடக்கும்போது கிடைச்சா என்ன பிரயோஜனம்? அந்த செருப்பை வச்சுக்கிட்டு எழுந்து நடந்தா போக முடியும். அதே போலதான் தேவைப்படும் போது கிடைக்காத உதவியும் தேவைப்படும் போது யாரும் கொடுத்து உதவாத பணமும் பாசமும் கூட அடுத்து எப்போ கிடைச்சாலும் வீணானது தானே. என் அன்பு பிள்ளையே, இப்போ உனக்கு எது தேவைன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை உன் மனம் போலவே உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். இன்று இரவோடு இரவாகவே உன் விருப்பங்களை நிறைவேற்றி நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வாழ்வில் அடைந்து நீ சந்தோஷமாய் மகிழ்வோடு வாழ்வதற்கு எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு வர்றேன். உன்னுடைய கொள்கையில் மட்டும் நீ பிடிப்போடும் விடாமுயற்சியோடும் நேர்மையாக உனக்கான செயல்களையும் கடமைகளையும் செஞ்சா போதும். எல்லா துன்பங்களிலிருந்தும் நீ மீண்டு வந்து விடுவாய் என் செல்வமே. உன்னை கோபப்படுத்தி வேணும்னே உனக்குள்ள டென்ஷனை அதிகமாக்கி அதன் மூலமா ஒருவன் சந்தோஷப்படுகிறான் என்றால் அவன் சந்தோஷப்படும்படி நீ விட்டு வைக்காதே. அவன் வேணும் தான் உன்னை கோபப்படுத்துறான்னு தெரிஞ்சதுன்னா நீ அதுக்கு பதிலாக கோபப்படாமல் அமைதியாக இருந்து விடு. அந்த சந்தோஷத்தை அவனுக்கு கொடுத்து விடாதே என் செல்வமே. அந்த கோபத்தை வெளிக்காட்டிக்காமல் நீ இன்பமாய் வாழ்வதை பார்த்து அவன் மனம் நொந்து போக வேண்டும். அதுதான் நீ அவனுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடியாக இருக்கும். நீ கஷ்டப்பட்டு அதை பார்த்து இன்னொருவன் சந்தோஷமாக சிரிக்க நானும் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. அதுக்காக நான் உன்னை பழி வாங்குன்னு சொல்ல மாட்டேன். வாழ்க்கையில் எப்போதும் யாரையும் பழிக்கு பழி வாங்க வேண்டாம். நல்லவங்க உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. கெட்டவர்களும் மோசமான மனிதர்களும் உனக்கு ஏதாவது ஒரு அனுபவ பாடத்தை கற்றுக் கொடுப்பாங்க. அதுவும் மிகவும் மோசமான மக்கள் உனக்கு நல்ல பாடத்தையே கற்றுக் கொடுத்துட்டு போவாங்க. அவங்க கற்றுக் கொடுக்குற பாடம் நல்லதோ கெட்டதோ அதன் மூலமாக நீ உன் வாழ்க்கையில பல உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். சிறந்த மக்கள் மட்டும்தானே உனக்கு இனிமையாக நினைச்சாலே சந்தோஷப்பட்டு சிரிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நினைவுகளை கொடுப்பார்கள். ஆக மொத்தத்தில் மனிதர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ, நல்லதையோ கெட்டதையோ ஏதாவது ஒரு விஷயத்தை உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அனைத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு. தீய பழக்கங்களை நீக்குவதற்கு ஒரே வழி நல்ல பழக்கங்களை இடைவிடாது பழகுவது தானே. உன் மனசு ஒரு கெட்ட பழக்கத்தில் ஈடுபடுது, அதை பற்றி யோசிக்குதுன்னு தெரிஞ்சா அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நீ பல நல்ல பழக்க வழக்கங்களையும் நல்ல விஷயங்களையும் புதுசாக கற்றுக்கோ. நல்ல பழக்க வழக்கமும் நல்ல விஷயமும் நல்ல சிந்தனையும் உன் மனசுக்குள்ளே தொடர்ந்து இருக்கும்போது கெட்டவை தானாகவே உன்னை விட்டு விலகி போய்விடும் என் செல்வமே. நீ ஏதாவது ஒரு தவறு செய்யும்போது உன் மனசாட்சி உன்னை கண்டிக்குதுன்னா நிச்சயமாய் நீ உயர்ந்த ஆளாய் மாறி போவாய். உன் மனம் மட்டும்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதமாக இருக்கணுமே தவிர அடுத்தவர் கைகளில் அந்த பொறுப்பையும் ஒப்படைத்து விடாதே என் செல்வமே. எப்போது யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் எதுக்கும் சளைக்காமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. உன் மனசு தெளிவாக இருக்கிற வரைக்கும் நீ தெளிவான முடிவுகளை சிறப்பாக சுயசிந்தனையோடு செய்யக்கூடிய ஆளாக இருக்கும் வரையிலும் யாராலும் உன்னை அழிக்கவோ வீழ்த்தவோ முடியாது. இருப்பதை நேசிக்க மறுப்பவர்களிடம் இன்பங்கள் வந்து சேராது என்பதை புரிந்துகொள். முதல்ல உன்கிட்ட என்ன இருக்கோ அதன் மீது அன்பு வை. அது பொருளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அதன் மீது நேசமும் பாசமும் காட்டி அதற்கு உரிய மரியாதையும் மதிப்பையும் கொடு. அப்படின்னா இன்பங்கள் உன் வாழ்க்கையில எப்போதும் இருக்கும். அதை விட்டுட்டு கிடைச்சதெல்லாம் அலட்சியமாக நினச்சி ஒதுக்கி வச்சுட்டு கிடைக்காததையும் இல்லாதையும் நினச்சி எரிச்சல் பட்டு கத்திக்கிட்டே இருந்தீன்னா உன் வாழ்வில் துன்பங்கள் மட்டும்தானே இருக்கும்.
இந்த உலகத்துல நேற்று வாழ்ந்தோமே அந்த நாள் திரும்ப வராது. இன்று வாழ்கிறாயே அதுவும் உனக்கு நிரந்தரம் இல்லை. நாளைக்கு நீ எங்க இருப்பன்றது யாருக்கும் தெரியாது. ஆக மொத்தத்தில் மனிதர்களின் வாழ்க்கை என்பது மூன்றே மூன்று நாள் தானே. நேற்று வாழ்ந்த நாள் திரும்ப வரப்போறதில்ல, இன்னைக்கு வாழ்கிற நாள் நிரந்தரம் இல்லை. நேரம் மாறிக்கிட்டே இருக்கும், காலம் மாறிக்கிட்டே இருக்கும், நிமிஷம் மாறிக்கிட்டே இருக்கும், நீ செய்யும் செயல்களும் மாறிக்கிட்டே இருக்கும். அதே போல் நாளைக்கு என்ன நடக்கும், நீ எங்கே இருப்பன்றது யாருக்கும் தெரிய போவதில்லை. இப்படி மனிதனுக்கு மொத்தத்தில் மூன்றே நாட்களை தான் நான் ஆயுளில் கொடுத்து வச்சிருக்கேன். அந்த 3 நாட்களும் இப்படி தேவையில்லாத விஷயங்கள் எதையும் யோசிக்காம, மனசுல பாரத்தையும் கவலைகளையும் உண்டாக்கிக்காம, வாழ்க்கைங்கிறது மிக சாதாரணம், நம்ம எளிமையா வாழ்ந்துடலான்ற நம்பிக்கையோடு அனைத்தையும் எதிர்கொண்டு செய்ய பழகு. நிச்சயமா நீ சந்தோஷமா வாழ்றதுக்கான எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் முருகன் நான் உனக்கு கொடுப்பேன். ஐயோ நம்ம வேகமா ஓடிப்போனா விழுந்துருவோமோன்னு பயந்துக்கிட்டே ஓடாம, கீழே விழுந்தா என்ன திரும்ப எழுந்து ஓடிக்கலாம்ன்ற தைரியத்தோடையும் நம்பிக்கையோடையும் நீ ஓடுனினா உன் வாழ்க்கையில் தடுமாற்றமே வராது. நீ நினைச்ச இடத்துக்கும் நிச்சயமாய் போய் சேர்ந்து விடலாம் என் செல்வமே. எந்த விஷயத்துக்கும் எதுக்கும் நீ பயப்படக்கூடாது. இந்த ஓட்டப்பந்தயம் போலதான் உன் வாழ்க்கையில வெற்றியும். நீ வெற்றி பெறுவதற்காக ஓடிக்கிட்டே இருக்க. அப்போ உன் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வரும் போகும், மேடு பள்ளம் இருக்கும், இன்பம் துன்பம் ஏமாற்றம் துரோகம் எல்லாம் இருக்கும். ஆனால் எதை கத்தும் எதை பார்த்தும் பயப்படாம, கீழே விழுந்துருவோமோ நடுங்காம, தடுமாற்றம் அடையாமல் ஓடிக்கிட்டே இரு. தவறு நடந்தாலும் கீழே விழுந்தாலும் என்னால் எழுந்து சமாளிக்க முடியும்னு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கை பயணத்தில் ஓடிக்கிட்டே இருந்தீனா நிச்சயமாய் நீ ஜெயித்து விடுவாய் என் செல்வமே. உன்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்களே நினைச்சு சில பேரை சிலருடைய செயல்களை நினைத்து நீ வருந்த வேண்டாம். ஏன்னா உன்னை ஏமாற்றியவரின் வருங்காலம் முழுவதும் அவர் வருந்தி கொண்டே வாழத்தான் போகிறார். அதை நினைவில் வச்சுக்கிட்டு நீ இப்போ நிம்மதியாயிரு. உனக்கு கெட்டது செஞ்சவங்களும் உன்னை ஏமாத்துறவங்களும் உனக்கு துரோகம் செஞ்சவரும் அதைவிட மிக அதிகமாக பல மடங்காக தன் வருங்காலம் முழுவதையும் வருத்தத்தில் தான் காலம் தள்ளப்போகிறார். நீ பட்ட கஷ்டமும் நீ பட்ட துன்பமும் அவரை அவ்வளவு சுலபமாய் நிம்மதியாய் வாழ விடாது. அவருக்கு நடக்க வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன். நீ நிம்மதியாக உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச விஷயங்களை வைத்து திருப்திகரமாய் வாழ பழகு.